ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சீட் க்ரோன் பிளான்ட்டுலேருந்து பூ பூத்துதுன்னு காமிச்சிருப்பேன் இல்லையா? நல்ல ஒயிட் கலரில் அவுட்டரில் மட்டும் லேசாக ஒரு பேபி பிங்க்கில் கோடு போல் இருக்கும்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த பிக்சரையும் நான் வந்து இந்த இதோடு இன்க்ளூட் பண்ணுறேங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு அந்த பூ பூத்து நம்ம அதுக்கப்புறம் நான் வந்து வரலை, மாடிக்கு வரலை. ஸோ பாருங்கள், இவ்வளோ நாள் ஆயிருக்கு, 1 வீக்குக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதனுடைய கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்குது. அதனுடைய மதர் பிளான்ட்டில் கூட இது போல் இல்லை. இப்போ உள்ளுக்குள்ளே வந்து நல்ல ஒரு க்ரீன் கலரில் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? அது கலர் எப்படி மாறி போயிருக்கு பாருங்கள். பாருங்களேன் எப்படி இருக்குது. ஓ, பூ வந்துடுது, பூ வந்துடுது. இப்போ பாருங்கள், இப்போ டீட்டெயில்டாக நம்ம உள்ளே பார்க்க முடியுது. அதனுடைய மதர் பிளான்ட்டில் இருக்கிற பூ கூட காமிச்சிருப்பேன். அந்த கிரெயின்ஸ் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதே போல் அந்த கிரெயின்ஸ் நரம்பு போல் இருக்குது பாருங்கள் கலரு. ஆனால் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஃபுல்லாக பியூர் ஒயிட்டாக இருந்தது. இங்கே பாருங்கள், என் கையே மறைக்குது. ஃபுல் பியூர் ஒயிட்டாக இருந்தது இல்லையா? இப்போ வந்து இது கலர் வந்து நல்லா ஃபுல்லாக பேபி பிங்க் ஆகிட்டு அந்த நரம்பு நரம்பாக இருக்கிறதுல கிரெயின்ஸில் கலர் டார்க்காக இருக்குது. உள்ளுக்குள்ளார அப்படியே ஃபுல்லாக. ஆனால் அந்த இதில் பூவில் வந்து எப்படின்னா இவ்வளோ மெச்சூர்டு ஆனாலுமும் இந்த மாதிரி ஒரு ரெட்டிஷ், எப்படி சொல்கிறது, கலர் உள்ளே எப்படி ஒரு கலராக இருக்குது பாருங்கள். ஒரு ஆரஞ்சாக ரெட்டாக எப்படி இருக்குன்னே தெரியல, சொல்ல முடியல. ஸோ இது போல் கலர் இருக்குது. அதில் வந்து அப்படி இருக்கிறது இல்லைங்க, ஒரு எல்லோ கலராக தான் இருக்கும். இப்போ இது வந்து இப்படி வந்திருக்குது. நம்ம 2-3 நாளாக வரவே இல்லைங்க. மேலே வந்திருந்தோம்னா நம்ம பார்த்துருந்துருக்கலாம். அகைன் அகைன் மொட்டுக்கள் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், பூக்கள் வரும்போது பார்க்கலாம். இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுல்ல இது பாருங்கள், அதனுடைய இதே எப்படி மாறி வந்திருக்குது. அன்றைக்கி ஃபஸ்ட்டு டே பார்க்குறதுக்கும் இப்போ இந்த 1 வீக் கழித்து பார்க்குறதுக்கும் பூ அப்படியே வித்தியாசமாகவே இருக்குதுங்க. ஆனால் பார்க்க அழகாக இருக்குது. நான் அதனுடைய மதர் பிளான்ட்டில் வர பூவை வந்து அப்படியே போடுறேன். இது வந்து சீட் போட்டு வந்த பூ இப்படி இருக்குது, மாறி மாறி வருது.